கடகராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இது காலபுருஷ தத்துவத்தில் நாலாவது ராசியாக இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி வந்து சந்திரன். இந்த ராசியில் என்னென்ன கிரகங்கள் இருக்குன்னு பார்த்தோம்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூணு நட்சத்திரமும் இருக்குது. புனர்பூசத்தினுடைய நாலாவது பாதம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், இதெல்லாம் இந்த இதில் இருக்குது. இதில் வந்து இந்த ராசிக்கு அதிபதி சந்திரன்னு சொல்லிட்டேன். இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு வந்து குரு பகவான் அதிபதி, பூச நட்சத்திரத்துக்கு சனி பகவான் அதிபதி, ஆயில்ய நட்சத்திரத்துக்கு புதன் பகவான் அதிபதி. இதான் இந்த ராசி வந்து சர ராசி. அது மாதிரி இந்த ராசி வந்து பெண் ராசி, இந்த ராசி வந்து நீர் ராசி. அதனால் இந்த ராசியில பிறந்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம ஒரு சும்மா மேலோட்டமாக பார்க்க போகிறோம். இதில் வந்து அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுடைய ஜாதகங்கள் தான் முழு பலன்கள் தெரியும் தெரியும் அப்படின்னாலும் இந்த ரா ராசி பலன்றது இது ஒரு ஜென்ரலான ஒரு பொது பலனாக நீங்கள் எடுத்துக்கணும். அதனால் இந்த ராசியில் உள்ளவங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த அதாவது கடகம் அப்படின்னா வந்து நண்டு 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 மாதிரி மேலே வந்து நட்சத்திர கூட்டங்கள் இருக்கும். அதை இணைச்சோம்னா நண்டு மாதிரி வரும். இதுதான் வந்து இந்த இந்த ராசியினுடைய மொத்த விஷயம். இந்த ராசியை பொறுத்தவரை பித்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள், நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள்லாம் உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது வந்து மனோகாரகனை குறிப்பிடக்கூடிய சந்திரன் தான் இந்த ராசிக்கு வந்து அதிபதியாக இருக்கார். இந்த ராசியில வந்து இவங்களுக்கு வந்து ஹீட் ஆகாது, அதனால சூடு தங்காமல் பார்த்துக்கணும். அதனால் வந்து அதே மாதிரி வந்து நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் உங்களுக்கு அடிக்கடி ஜலதோஷம், தலைவலி, அது மாதிரி நீர் நீர் சம்பந்தப்பட்ட கோளாறுகளும் வரும்ன்றதுனால தண்ணியிலையும் உங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்கு சைனஸ் தொந்தரவுகள், அதனால் மூச்சு ஆஸ்மா, பிராங்கிட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது, இந்த மாதிரியான விஷய விஷயங்களை, மூச்சு திணறல் இதெல்லாம் வந்து வரும். இது வந்து பொதுவாக அவங்க வந்து வெது வெதுப்பான நீரை வந்து குடிக்கிறது உங்களுக்கு நல்லது. குளிர்ச்சியாக ரொம்ப எதையும் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி ரொம்ப ஹீட்டாகவும் உங்களுக்கு சாப்பிட்டா உங்க உடம்பு உடனே பிரச்சனையும் கொடுக்கும். அதனால் வந்து இவங்களுடைய ஆயுள்னு பார்த்தோம்னா அவங்க ஆல்மோஸ்ட் ஒரு எழுபது வருஷம் வரைக்கும் உங்களுக்கான ஆயுள் இருக்கும். இவங்க வந்து இவங்களுடைய மனோகாரகன் சந்திரன் தான் அவங்க ராசிக்கு அதிகமாக டக்குன்னு உணர்ச்சி வசப்படுவாங்க. பொதுவாக இவங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு பதினஞ்சு நாள் நல்லா இருக்கும், பதினஞ்சு நாள் கஷ்டப்படுவாங்க. அது மாதிரி சந்திரன் வளர்பிறை தேய்பிறைன்ற மாதிரி கொஞ்சம் ப கொஞ்ச நாளைக்கு நல்லா உற்சாகமாக இருப்பாங்க, கொஞ்ச நாளைக்கு அவங்க கொஞ்சம் டல்லாகவும் இருப்பாங்க. அதனால் வந்து எதுக்குமே வந்து சீக்கிரம் உணர்ச்சி வர்றது, சீக்கிரம் அழறது, டக்குன்னு அழுது அழுதுடுறது, டக்குன்னு கோவப்படுறது. கோவப்பட்டால் உடனே சரியாக போயிடும். இவங்க வந்து கோவப்பட்டாலும் உடனே அவங்க கோவத்துலேருந்து மீண்டு வந்துடுவாங்க. இதெல்லாம் வந்து அது மாதிரி மற்ற ஒரு இறக்கப்படுறது, டக்குன்னு ஒருத்தவங்களுக்கு கஷ்டம்னா டக்குன்னு இறக்கப்படுறது, இதெல்லாம் உங்களுக்கு இயல்பான குணமாக இருக்கும்.
இந்த ராசிக்காரங்களோட இவங்க வந்து அம்மாவை மாதிரி இருப்பாங்க. பொதுவாக இந்த ராசிக்காரங்க வந்து அவங்க அவங்களோட அம்மாவுடைய சாயலை ஒத்து இவங்களை இவங்க இருப்பாங்க. இவங்களோட எண்ண ஓட்டம் வந்து சீராக இல்லாமல் அடிக்கடி மாறக்கூடிய மனநிலைமை இருக்கும். பணி இவங்க வந்து ஏதானும் ஒரு எந்த இடத்துல வேலை பார்த்தாலும் அந்த இடத்துல வந்து தலைமை தாங்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு இருக்கும். பொதுவாக வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வெளியில் சொல்கிற அளவுக்கு மனசுக்குள்ளே வந்து எல்லாத்தையும் வச்சுக்குவாங்க. மனசுக்குள்ளே உள்ளுக்குள்ளேயே வச்சுக்குவாங்க. இல்லை அப்படிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அவங்களுக்கு பிடிக்காட்டினாலும் அதை வந்து வெளில சிரித்து அவங்க மழுப்பிடுவாங்க. அதனால வந்து உங்களுக்கு பொதுவாக எல்லா இடத்துலையும் நல்ல பேர் இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல பொதுவாக வந்து உங்களுக்கு வேலை பார்க்குறதுல கொஞ்சம் சோம்பேறித்தனமாக உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. ஆனால் எடுத்த காரியத்தை கண்டிப்பாக முடிச்சிருவாங்க. அதனால வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு நல்ல பேர் இருக்கும். இது வந்து பெண் கிரகமாக இருக்கிறனால பொதுவாக அந்த கடகராசிக்காரங்க வந்து பார்க்கறதுக்கு நல்ல அம்சமாக இருப்பாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பாங்க. மற்றவங்களை கவரக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களோட சிரிப்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். எதில் நி நிதானமாக முடிவெடுத்தாங்கன்னா இவங்களோட வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்க பதட்டப்படாமல் நிதானமாக இருக்கணும். இவங்க வந்து எவ்வளோ கொடுத்தாலும் சரி தவறான பாதைக்கு மட்டும் போகவே மாட்டாங்க. தவறான பாதையில் இது பண்ண மாட்டாங்க. இது மாதிரி வந்து இவங்களுக்கு எந்த எந்த இடத்துல கொண்டு போய் வச்சாலும் சரி அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டு வாழ்கிறதுல இவங்கள மாறி முடியாது. அந்த மாதிரி இருப்பாங்க. எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் அதுலேருந்து மீண்டு வந்துடுவாங்க. நண்ப நண்பர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸோட நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களோட நல்லா அரட்டை அடிச்சு ஜாலியாக இருக்கிறது உங்களுக்கு இதாக இருக்கும். அழகியல் உணர்ச்சி உங்களுக்கு இருக்கும். நல்ல கவி கவிஞர்கள் பல பேர் வந்து இந்த ராசியில் பிறந்தவங்களா இருப்பாங்க. ஒரு விஷயத்தில் வந்து அழகாக இருக்குது அப்படின்னு ரசிப்பாங்க. சினிமாவை பார்த்து ரசிக்கிறது, இயற்கையை பார்த்து ரசிக்கிறது, இதெல்லாம் இவங்களுடைய இயல்பான குணமாக இருக்கும். பொதுவாக வந்து இவங்களுக்கு வந்து நல்ல கடுமையான உழைப்புக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சில நேரங்களில் இவங்களோட உழைப்புக்கு ஏற்ற பலன் கூட கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வந்து இவங்க அதெல்லாம் சமாளித்து இவங்க வந்துடுவாங்க. இவங்க வந்து நல்ல வாழ்க்கையில் வசதியாக இருக்கணும் அப்படின்ற உயர்ந்த எண்ணங்கள்லாம் இவங்கள்ட்ட உண்டு. இவங்களுடைய நான்காம் பாவம் வந்து சுக்கிரன். அதனால வந்து இந்த வசதி இருக்கும், ஆனால் அனுபவிக்க முடியாத ஒரு தன்மையும் உங்கள்கிட்ட கிடைக்கும். எது எவ்வளோ எது இருந்தால் ஏதான ஒரு குறை இருந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. நல்லா வந்து வாழ்க்கை வசதி இருக்கும், குடும்பத்தில் ஏதாச்சும் ஒரு குறை இருக்கும், இல்லை குடும்பம்லாம் நல்லா இருக்கும், பேசிக்ஸ் எல்லாம் நல்லா இருக்கும், ஆனால் லைஃப்பில் வந்து ஏதான ஒரு குறை இருந்துகிட்டே இருக்கும் இவங்களுக்கு. அந்த மாதிரி வந்து இல்லை வந்து குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கும். இந்த மாதிரி ஏதான ஒரு குறை உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும்.
இதை வந்து இவங்க அதை ஏற்றுக்கிட்டு அதை சமாளித்து அதையும் உள்வாங்கிட்டு ஆமாம் இருக்குன்னு அக்செப்ட் பண்ணிக்கிறது வந்து இவங்க அந்த வாழ்க்கையை மேலே நடத்தின்னு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். இவங்களுக்கு வந்து தர்ம காரியங்களில் வந்து இவங்கள மாதிரி பண்ண முடியாது. நல்ல தர்ம காரியங்கள் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க என்ன ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதி வந்து சாரி இவங்களுக்கு வந்து நேராக கடகம், கடகம்னா எட்டு ஏழு எட்டு ஒம்பது, ஒன்பதாவது அதிபதி குரு பகவான். அதனால் குரு பகவான்றதுனால இவங்களுக்கு தர்ம சிந்தனை நல்லாயிருக்கும். கோயிலுக்கு போகிறவங்களா இருப்பாங்க, சாமி கும்பிட்றவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி வந்து கோயில்களுக்கு வந்து மண்டகப்படி பண்ணுறது, அந்த கோயிலுக்கு நிறையா வந்து செய்கிறது, கும்பாபிஷேகம் நடத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஈடுபடுறவங்களாகவும் இருப்பாங்க. பொதுவாக ஒரு சில பேர் வந்து என்னென்னா இந்த காலகட்டங்கள் சாமி நம்பிக்கை இல்லாதவங்களும் நம்ம பார்க்க முடியுது. சாமி நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் இந்த மாதிரி தான தர்மங்களை நம்பிக்கை உள்ளவங்களா இருப்பாங்க, தான தர்மங்கள் செய்கிறவங்களாகவும் இருப்பாங்க. குடும்பம்னு பார்த்தோம்னா உங்களுடைய அப்பா வந்து இவங்க அப்பா தான் உங்களுக்கு முக்கியத்துவமாக இருப்பாங்க. அப்பா தான் இவங்க குடும்பத்தை வந்து நல்லா வளர்க்குறவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க குடும்பம் வளர்கிறதுக்கு இவங்க அப்பாவுடைய பங்கு முக்கியமாக இருந்திருக்கும். இவங்க வந்து இவங்களால இவங்க குடும்பத்துக்கு வந்து நல்ல என்ன சொல்றது, குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து குடும்பத்தை வளர்த்து நல்லபடியாக கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்களா இருப்பாங்க. கூட சகோதர சகோதரிகளுக்கு வந்து அவங்களோட பிரச்சனைகள் இல்லாமல் அவங்கள வந்து நல்ல முறையில் அவங்கள்ட்ட பழகி அவங்க மூலமாக இவங்களுக்கு நல்ல லாபங்களும் கிடைக்கும், இவங்களும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால் சகோதரத்துவம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். பொதுவாக அம்மா மூலமாக இவங்களுக்கு ப பணம் அதிகமாக கிடைக்கிறது, அம்மா செல்லமாக இருக்கிறது, அம்மாவால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கிறது அதிகமாக இருக்கும். தாயார் வழி சொத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். தா தாய் மாமன் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். அவங்க மூலமாக பொதுவாக இவங்க தாய் மாமன்களுக்கு இவங்க செய்யறக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்கும். இவங்க செய் இவங்களால அவங்க வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். உறவில் வந்து பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வந்து சமாளித்து இவங்க போய்கிட்டே இருப்பாங்க. இவங்க வந்து சொந்தத்தில் திருமணம் செஞ்சுட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆகும். அதனால் இவங்க சொந்தத்தில் கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கிறது தான் இவங்களுக்கு நல்லது. அதனால் வந்து வெளியிடத்துல அந்நியத்தில் அந்நியத்தில் கல்யாணம் பண்ணிக்கிறது தான் அவங்களுக்கு நல்லது. இவங்களுக்கு குழந்தைகள் வந்து பாக்யாதிபதி குரு அப்படின்னா குழந்தைகள் ஆண் குழந்தைகள் தான் இவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. தொழில்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு வந்து எந்த வேலையை கொடுத்தாலும் கொடுத்த நேரத்தில் அதை முடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து சொந்த தொழில் செய்கிறாங்கன்னா அந்த அளவு சிறப்பாக இருக்காது. அதனால் தொழில் செய்யாமல் அவங்க வேலைக்கு போகிறது தான் இவங்களுக்கு நல்லது.
அதனால் வந்து உங்களுக்கு பணம் கையாளக்கூடிய திறமையும் உங்களுக்கு கம்மியாக இருக்கிறதுனால இவங்க வந்து பொதுவாக சொந்த தொழில் செய்யாமல் வேலைக்கு போகிறது தான் இவங்களுக்கு நல்லது. பொருளாதார நிலை நல்லாவே இருக்கும். உங்களோட வாழ்க்கை துணையினால உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு சொந்த வீடு ஏற்படும். வீடு கட்டுறது அந்த மாதிரி யோகம்லாம் சிறப்பாக இருக்கும். வடக்கு, வடகிழக்கு, வடமேற்கு இந்த போன்ற திசையெல்லாம் நல்லா இருக்கும். வாகன யோச யோகமும் உங்களுக்கு நல்லா இருக்குது. இவங்களுக்கு வந்து பொதுவாக சீக்கிரம் உணர்ச்சி வச இயல்பாக இருக்கிறதுனால இவங்க வந்து தியானம், யோகம் இதெல்லாம் பண்ணுறது நல்லது. யோகாசனம்லாம் பண்ணி இவங்க வந்து உடம்பையும் நல்லா வச்சுக்கிறது நல்லது. இவங்களுக்கு வந்து தண்ணீர் சார்ந்த தொழில்கள், ஹோட்டலு, உணவுப் பொருட்கள், குளிர்பானங்கள், ஏற்றுமதி இறக்குமதி, மருத்துவம் சார்ந்த தொழில்கள்லாம் இவங்களுக்கு நல்லாயிருக்கும். பல பேர் டாக்டர்ஸ் கூட இந்த ராசியில் பிறந்தவங்க இருப்பாங்க. இந்த வந்து இதில் இருக்கக்கூடிய புனர்பூசத்துக்கு வந்து பொருந்தாத நட்சத்திரம் திருவாதிரை மூலமும் பொருந்தாது. பூசத்துக்கு வந்து சித்திரை, விசாகம், அவிட்டம், பூரட்டாதி இதெல்லாம் பொருந்தாது. ஆயிலத்துக்கு திருவாதிரை மூலமும் பொருந்தாது. இந்த நட்சத்திரத்துக்கு புனர்பூச நட்சத்திரத்துக்கும் ராமர் முருகனை வணங்குறதும் மேற்கு வடக்கு அந்த திசையும் ரெண்டு மூணு அஞ்சு இந்த நம்பரும் நல்லா இருக்கும். திங்கள், புதன், வியா வியாழன் இந்த கிழமையெல்லாம் நல்லா இருக்கும். வெள்ளைய வெள்ளை கலர், மஞ்சள் கலர்லாம் அவங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி பூச நட்சத்திரத்துக்கு முருகன், துர்க்கை இதை வழிபடுறது நல்லது. மேற்கு தெற்கு வந்து அவங்களுக்கு உண்டான வீட்டு வாசல் நல்லாயிருக்கும். ரெண்டு அஞ்சு ஆறு இந்த நம்பர்ஸ் நல்லாயிருக்கும். திங்கள், புதன், வெள்ளி இது நல்லாயிருக்கும். அவங்களுக்கு நீல கலர், வெள்ளை கலர் நல்லாயிருக்கும். ஆயில நட்சத்திரத்துக்கு நாக தேவதைகள், சர்ப்ப தேவதைகள், நாகம் இதெல்லாம், ஐயப்பன் இதெல்லாம் வழிபடுறது நல்லது. வாசல் வந்து மேற்கு தெற்கு வாசல் நல்லாயிருக்கும். ரெண்டு மூணு அஞ்சு நம்பர் நல்லாயிருக்கும். திங்கள், புதன், வியாழன் நல்லாயிருக்கும். மஞ்சள், வெள்ளை இந்த கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். பொதுவாக இந்த ராசிக்காரங்கள்லாம் அவங்களுக்கு உரிய தெய்வங்களை வழிபட்டு வாழ்க்கையில் எல்லா விதத்துலையும் முன்னேறணும்னு சொல்லி நான் வந்து தினம் பண்ணக்கூடிய நாகநாத சுவாமியை நான் மனமாற வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.